வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. அஇஅதிமுக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தோவாளை வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பாக கிராம மக்களுக்கான 125 நாள் வேலை ஊரக வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து கழகத்தின் சார்பில் தோவாளை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு தோவாளை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பொன் சுந்தர்நாத், தோவாளை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆரல்வாய்மொழி சிறப்பு நிலை பேரூராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினார். இவ் ஆர்ப்பாட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள், பாஜக, பாமக, அமமுக, தமாக, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, மாநகர, பகுதி, வார்டு கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூராட்சி, ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், கழக தொழிற்சங்க நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
அவர்களுக்கு நன்றி, எடப்பாடி அவர்களுக்கு நன்றி என்ற கூட்டத்தினுடைய கண்டனம். திராவிட முன்னேற்ற கழகம் சென்னையில் இருந்து களியக்காவிளை வரை ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தார்கள். மகாத்மா காந்தி வேலை திட்டம் நிறுத்தப்பட்டது. அதிமுகவும் இந்திய கூட்டணி ஆட்சி வந்தால், என்டிஏ ஆட்சி வந்தால், அதிமுக ஆட்சி வந்தால், காங்கிரஸ் ஆட்சி வந்தால், இப்படி தனித்தனியாக வால் போஸ்ட் அடித்து ஒட்டிட்டார். என்ன ஒட்டிட்டாருன்னு தெரியுமா? 100 நாள் வேலை திட்டம் நின்று விட்டது. எங்கே இருந்து? சென்னையில் இருந்து களியக்காவிளை ஒரு வால் போஸ்ட் ஒட்டிட்டார்கள். ஆக வருகை தந்திருக்கின்ற 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய கிராம மக்களே, எடப்பாடியார் அவர்களாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய பாரத பிரதமர் இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இதுவரையும் இல்லாத அளவுக்கு சரித்திரம் படைத்திருக்கிறார். 100 நாள் வேலையை 125 நாளாக பாராளுமன்றத்திலே எந்த பாராளுமன்றத்திலே? இந்தியாவில் இருக்கக்கூடிய லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் நிறைவேற்றி அதை சட்டமாக கொண்டு வந்து இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள் கையெழுத்திருக்கிறார்கள். இந்த எந்த கொம்பனாலும் இதுக்கு பொய் சொல்ல முடியாது. எந்த கொம்பனும் இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், எங்கே உன்னுடைய 150 நாள் வேலை திட்டம்? ஏன் இப்படி பொய் பேசுகிறாய்? இப்பொழுது சொன்னார் தம்பி பேசும்பொழுது கூட, இந்த இடம் நிறைய பேருக்கு 5000 ரூபாய் கார்டு வந்து விழுந்திருக்கு. 3 மாசம் சேர்த்து எப்படி 5000 பாருங்க, எப்படி ஏமாற்றம் பாருங்க. இதெல்லாம் கத்துக்கிடுது. நீங்க எல்லாம் சிரிக்கிய பேசுறீங்க. பட்டன் அமுக்கச்சியுமே தெளிவா பார்த்து அமுக்குங்கம்மா. தயவு செய்து மீண்டும் இவனோட போராட முடியாது. ஏழை மக்களுக்காக போராட்டம். சொல்லாதே சொல்லாதே, பொய் சொல்லாதே சொல்லாதே. என்னாச்சு வாக்குறுதி? என்னாச்சு? 42வது வாக்குறுதி என்னாச்சு? 100 நாள் வேலை, 150 நாள் ஆக்குவாய் சொன்னாயே, என்னாச்சு? என்னாச்சு? 150 நாள் என்னாச்சு? ஏமாத்தாதே ஏமாத்தாதே, கிராமப்புற மக்களை ஏமாத்தாதே. வாழ்க வாழ்க மோடிஜி வாழ்க, வாழ்க வாழ்க மோடிஜி வாழ்க. 125 நாள் ஆக்கிய மோடிஜி வாழ்க. 100 நாள் வேலையை 125 நாளைக்கு மோடி வாழ்க. வாக்குறுதி வாக்குறுதி, எடப்பாடியார் வாக்குறுதி. 125 நாளை 150 நாள் ஆக்கிய எடப்பாடியார் வாழ்க வாழ்க, வெல்க வெல்க, இந்த போராட்டம் வெல்க, வாழ்க வாழ்க. ஏழை மக்கள் கதவை திறக்கக்கூடிய பிஜேபி, அண்ணா திமுக, அமமுக, பாட்டாளி மக்கள் கூட்டணி வாழ்க. வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், தேர்தலில் வெற்றி பெறுவோம். ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைப்போம். ஏழை மக்களின் கண்ணீரை துடைக்க ஆட்சி அமைப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், ஒழிப்போம் ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம், ஒழிப்போம் ஒழிப்போம், குடும்ப ஆட்சியை ஒழிப்போம். அனைவருக்கும் நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.